சீர்கள் அழைப்பு கொடுத்திருந்தாங்க ஈஸ்வரன் ஜெகதீஷ் அந்த மாவட்ட ஈஸ்வரன் பள்ளிய எல்லாரும் கண்டிப்பான முறையில் லஞ்ச முறை அப்படின்னு ஜெயிச்சிருந்தாங்க கடுமையான உடல்நிலை சரியில்லை மூணு நாளா உடல் சரியில்லை

அப்படி எல்லாம் யாரும் என்னைக்கு நீங்க சொல்லவே கூடாது ஏன்னா தமிழ்நாட்டில உள்ள தகவல் ஒரே இடத்துல இருக்க இருக்கோம் அவ்வளவுதான் அதனால நம்ம கம்மியான வீடு நம்ம ஓட்டு வீட்டுக்கு கம்மியா இருக்கோம்னு நினைக்கவே என்னைக்கு கூடாது பெரிய குணத்தை பற்றி ஒரு பிரச்சனைனா வந்திருப்போம்

நம்மள அழிக்க வந்து என்று நினைக்கக்கூடிய ஒரு சில உள்ளுரிமைகளால இன்னைக்கு நம்ம பின்லங்கி போய் உள்ள அதுல மீண்டு வருவதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்மளை தக்காத்து போயிருக்காண்டிதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம் அது எந்த மாற்றத்துக்கும் இல்லை அதனால இந்த ஊர் பெரியவர்களும் இளைஞர்களும் எல்லாரும் நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கீங்க உங்களுடைய பிள்ளைகளை நல்லபடியா நீங்க படிக்க வைங்க நீங்க எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு ஒரு கடமை எங்களுக்கு ஏதாவது செய்யணும் நினைச்சீங்கன்னா இந்த சமூகத்துக்கு நீங்க ஏதாவது நல்லது வச்சா போதும் எப்படி பிள்ளைகளுக்கு அரசு வேலையோ அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க நடத்த கொண்டு சேர்ந்தது அடித்தளத்தை நாங்கள் அமைச்சு அது எந்த மாற்றியுள்ள இளைஞர்கள் அனைவரும் எந்த காரணத்தை கொண்டு மது அருந்தக்கூடாது இதெல்லாம் நீங்க எல்லாம் இளைஞர்களுக்கு சொல்லி பெரியவர்களுக்கு சொல்லி தாய் தாய்ப்படை மயக்கணும் கெட்ட பிறண்டு பிள்ளைகளை மறிக்கணும் இதெல்லாம் நம்ம ஆண்கள் செய்யக்கூடிய வேலை இந்த காரணத்தை கொண்டு மது அருந்தவங்க தவிர்த்துருங்க நான் போற ஊர்கள் எல்லா இடத்துலயும் இளைஞர்கள் நிறைய வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க அது எனக்கு போன் வருது அதான் நான் இது வரைக்கும் பிடிச்சிட்டு பண்ணோம்ல இப்ப நான் பிடிக்கல நீங்க வந்துட்டு போனதுல இருந்து நான் பிடிக்கணும்னு நிறைய போன் வருது அதெல்லாம் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஒரு ஒரு எனக்கு போன் பண்ணி ஐயா என் பிள்ளை பிடிக்கிறத விட்டாயா உன் கூட சேர்ந்து இருந்து எல்லா இடத்துலயும் இளைஞர்கள் நிறைய வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க அது எனக்கு போன் வருது அதான் நான் இது வரைக்கும் பிடிச்சிட்டு போனோம்ல இப்ப நான் பிடிக்கல நீங்க வந்துட்டு போனதுல இருந்து நான் பிரிக்கணும்னு நிறைய போன் வருது அதெல்லாம் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஒவ்வொரு தாய்மாரும் எனக்கு போன் பண்ணி ஐயா என் பிள்ளை பிடிக்கிறத விட்டாயா உன் கூட சேர்ந்து இருந்து அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொல்லும் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி எல்லாரும் இளைஞர்கள் வந்து நீங்க வந்து திரும்பணும் ஏற்கனவே அந்த மாதிரி பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஊரை காப்பாற்றணும் நம்ம ஊர் ஊரோட பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு இருக்கு அதனால இளைஞர்கள் கட்டுப்படுத்துவது சரிங்க பல்வேறு தரப்பிலிருந்து நம்ம சமுதாயத்தை அழிக்க நம்ம அறிவுப்படுத்தணும் நினைக்கிறாங்க அதுல இருந்து மீண்டும் அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து ஒப்புமையா இருக்கணும் உங்களுக்கு எந்த தொழிலும் எந்த நேரத்திலும் எந்த ஆபத்து எந்த நல்லது கட்டினாலும் இந்த பிஎம்கி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து நிற்கும் அதை நீங்க ஒற்றுமையோடு வகையில் இருந்து இருக்கணும் நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் அதெல்லாம் ஒண்ணு மறந்துருங்க நம்ம தவமாக பிறந்ததுக்கு நம்ம குடிச்சு வச்சிருக்கணும் அடுத்த பிறவியில நம்ம தவமாரா பிறப்போமா அப்படின்லாம் தெரியாது இந்த பிறவியில எல்லாரும் தவமாரா பிறந்துட்டோம் நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா மாவட்ட ஒற்றுமையோடு இருக்கணும் நம்ம குழந்தைங்க பிரச்சனை எல்லாம் வேற சட்டமன்ற தேர்தல இந்த விருப்பு நீங்க எல்லாரும் மனசுல வச்சு செய்யுங்க நம்ம ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு ஓட்டுப்பட்டு ஒரு காரணத்தினால சமூகத்தோட அடையாளத்தை அழிச்சிட்டோம் வரலாறு முடிஞ்சது வரலாற்றை நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல தேவிக்க வந்தோம் நம்ம பாக்கலாம் இந்த நாட்டை உருவாக்குறது நம்ம இந்த நாட்டுக்கு நம்மதான் இந்த சாமி தான் எல்லாத்தையும் வாழ வச்சது எல்லாத்தையும் காப்பாற்றுறது சாப்பாடு பசியில் வந்து எல்லாத்தையும் சோறு போடுற சாரி நம்ம சாரி கஷ்டம் வந்து அவங்க கஷ்டத்தை தீர்க்கிற சாரி இப்படிதான் நம்ம வந்து நம்ம வளர்த்துக்காலே நம்ம பிறந்திருக்கோம் இந்த நாட்டை பிற சாரி மக்களை இழிவுபடுத்த கூடாது பிற சாரியை காப்பாற்றணும் நம்ம போராடுறோம் பிற சாரியை அழிக்க நம்ம நினைச்சதே இல்லை ஆனா நம்ம முன்னோர்கள் ஏதோ தப்பு பண்ண வழிக்கு நம்மளை அழிக்கணும் நம்மள பலர் அழிக்கணும் நம்ம இவங்க வாழ விடக்கூடாதுன்னு சொல்லி பண்றாங்க ஒரு ஒரு கிராமத்து மக்கள் வந்து வந்து

அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு தமிழ்நாட்டில இருபத்தி அஞ்சு மாவட்டத்துல நம்ம கட்சியில இணைஞ்சி நல்லபடியா இந்த சமூகத்துக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நிறைய உறவுகள் வந்து தமிழ்நாடு தன்னிச்சியா பண காசு கொடுத்து நிறைய பேர் இன்னைக்கு ஆள் பிடிக்கலாம் ஊர் ஊரா போய் அதெல்லாம் இணையாம பிஎம்டி வந்தா போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான் காசு கொடுக்கணும் அவங்கதான் பெட்ரோல் டீசல் போட்டு வரணும்னு தெரிஞ்சுதான்

எந்த சாதிக்கு நம்ம சண்டை எந்த சாதி மக்களையும் நம்ம துன்புறுத்த வேண்டாம் நாம நம்மள கட்டாயத்து போனதுக்கு நம்ம நல்லா இருக்கிறதுக்கான வழியை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் பார்க்கணும் இல்லை எந்த இடையூறு வந்தாலும் இந்த பிஎம்கி வந்து களத்துல இறங்கி நிற்கும் இன்னைக்கு இந்த மேல ஒரு நம்பிக்கை வச்சு இந்த சமூகத்தை பாதுகாப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு மாவட்டத்துல நம்ம கட்சியில இணைஞ்சி நல்லபடியா இந்த சமூகத்துக்கான

எலக்ஷன்ல எவ்வளவு கிட்ட பெட்டி தரலாம் அப்படின்னு யாருக்கும் போக முடியலங்க எம்எல்ஏ எம்ஏ மந்திரியில சந்திச்சு கூடு கும்பிடு போட முடியல அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் அதுக்காண்டு எல்லாரும் வராங்க நான் போய் ஒரு மந்திரிய போய் சந்திச்சு கையை கைய கட்டணும் சாதியே கையை கட்டின மாதிரி அப்படின்னு நினைப்பேன்

ஆனா நான் என் சாதி போய் அவதால சந்திக்கிறேன் பிள்ளைகளை பாதுகாக்களை பாதுகாக்கணும் பெண்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் இன்னைக்கு எத்தனை எத்தனை படிப்பு பிரச்சனை என்னோட இளைஞர்களுக்கு என் தலைமையில வந்து வேலை கிடைக்கல இதெல்லாம் சோதிக்க வச்சு நான் எவன் நிறைவேற்றினாலும் அவருக்கு ஆதரவு நினைக்கிறேன் சமூகத்தை முன்னுக்கு போனவர்கள் எவன்